கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் 100ஆம் சங்கீதத்திலே 100ஆம் சங்கீதம் 2வது வசனத்தையும் 4வது வசனத்தையும் பார்க்கும் பொழுது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். 4வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனை ஆராதிக்கிறதுனால நடக்கிற காரியங்கள், ஆண்டவரை துதிக்கிறதுனால, தேவனை ஆராதிக்கிறதுனால நடக்கிற சில நன்மைகள் இருக்கிறது, சில காரியங்கள் இருக்கிறது. அது நம்ம அதிகமாக இதை குறித்து பார்த்துருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நாம் பார்க்கும் பொழுது தேவனை ஆராதிக்கிறதுனால நாம் தேவ சமூகத்திலே அவருக்கு முன்பாக நாம் காணப்படுகிறோம். தேவனை ஆராதிக்கிறதான நேரங்களிலே நானும் நீங்களும் கர்த்தரை மனப்பூர்வமாக மகிழ்ச்சியோடு நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அவருடைய சமூகத்திலே நாம் பிரவேசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம ரெண்டாவதாக வாசிக்கும் பொழுது சங்கீதம் 22:3 வாசிக்கும் பொழுது, நாம் தேவனை துதிக்கிறதுனால, நாம் தேவனை ஆராதிக்கிறதுனால அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஒரு நல்ல தேவன், துதியில் மத்தியிலே வாசம் பண்ணுகிற ஒரு தேவன். அப்போ தேவனை ஆராதிக்கிறதுனால அவருடைய சமூகத்திலே நாம் பிரவேசிக்கிறோம், அவருடைய சந்நிதி முன்னாலே நம்ம காணப்படுகிறோம். தேவனை ஆராதிக்கிறதுனால அவர் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார், அவர் நமக்குள்ளே அவர் உலாவுகிற ஒரு நல்ல தேவன். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக நான் வாசிக்கும் பொழுது அந்த 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்கிறதுனால அங்கே தேவனோடு கூட ஒரு ஐக்கியம் உண்டாகிறது. 2 நாளாகமம் 5:13 வாசிக்கும் பொழுது, தேவனை ஜனங்கள் தேவனை ஆராதித்தார்கள், தேவனை துதித்தார்கள். ஆகவே தேவனை துதிக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவனோடு நமக்கு நல்ல ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு ஈடுபாடு உண்டாகிறது. ஆகவே தொடர்ந்து அந்த வசனத்தை நம்ம தொடர்ந்து கடைசி வரைக்கும், அந்த 13 வசனத்தை கடைசி வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது, அதாவது ஆராதிக்கிற தேவனோடு மாத்திரமல்ல, ஆராதனைக்குரிய தேவனோடு மாத்திரமல்ல, ஆராதிக்கிற ஜனங்களோடும் நமக்கு நல்ல ஒரு ஐக்கியம், தேவனோடும் தேவ ஜனங்களோடும் நல்ல ஒரு ஐக்கியம் உண்டாகிறது. உண்மையாகவே தேவனை ஆராதிக்கிறதுனால தேவனோடும் தேவ ஜனங்களோடும் நமக்கு நல்ல ஒரு ஐக்கியம், நமக்கு நல்ல ஒரு ஒருமனம் உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம நான்காவதாய் நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 13வது அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்கிறதுனால நாம தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுதுதான் தேவ சித்தம் நமக்கு வெளிப்படும். தேவன் தன்னுடைய திட்டத்தை, தேவன் செய்ய போற காரியத்தை, என்ன செய்ய வேண்டும் என்பதை, தேவ சித்தத்தை, தேவனுடைய திட்டத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்த அவர் உண்மை உள்ள தேவனா இருக்கிறார். அப்ப உண்மையாகவே நாட்களில நாம கர்த்தரை ஆராதிக்கிறதுனால அவருடைய சமூகத்திலே நாம பிரவேசிக்கிறோம். ரெண்டாவது, கர்த்தரை ஆராதிக்கிறதுனால அவர் நமக்குள்ளே உலாவுகிறார், அவர் நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். மூன்றாவது, ஆண்டவரை தேவனை ஆராதிக்கிறதுனால தேவனோடும் தேவ ஜனங்களோடும் நமக்கு நல்ல ஒரு ஐக்கியம் உண்டாகிறது, நல்ல ஒரு ஒருமனம் உண்டாகிறது. தொடர்ந்து கடைசியா வாசிக்கும் பொழுது தேவனை ஆராதிக்கிறதுனால தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். தேவன் தன்னுடைய சித்தத்தை, தன்னுடைய திட்டத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அப்ப உண்மையாகவே இந்த நாட்களில ஆராதனை என்பது ஒவ்வொரு ஜனத்துக்கும் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு ஆராதனை அது நமக்கு ஒரு முக்கியமான முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நாட்களில் நானும் நீங்களும் தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவன் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிறார். தேவ சித்தத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். நமக்குள்ளே உலாவுகிற ஒரு நல்ல தேவன் கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நாட்களில் நாம ஒவ்வொருவரும் நம் தேவனை ஆராதிப்போம், தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுவோம். தேவன் மகிமைப்படுவார். ஆராதிக்கிற நம்மையும் தேவன் மகிமைப்படுத்துவார். அவரோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே இந்த நாட்கள் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறதுனால உம்முடைய சமூகத்திலே நாங்கள் பிரவேசிக்கிறோம். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறதுனால நீங்க நடுவிலே வாசமா இருக்கிறவர். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறதுனால நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஐக்கியம் ஆண்டவரே, உம்மோடும் உம்மை ஆராதிக்கிற ஜனங்களோடு கூட எங்களுக்கு நல்ல ஒரு ஐக்கியத்தை, நல்ல ஒரு ஒருமனதை நீர் எங்களுக்கு தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறதுனால உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். உண்மையாக நாட்களிலே நாங்கள் ஒருமனப்பட்டு ஆராதிக்கத்தக்கதாக தேவன் தாமே அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக. ஆராதனுடைய முக்கியத்தை நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் தாமே எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். மறுபடியும் சத்தத்தை கேட்டுக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஆராதனைகளை அலட்சியம் பண்ணாதபடி பயபக்தியோடு உம்மை ஆராதித்து உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள, அறிந்து கொள்ள தேவன் உதவி செய்யும். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.